ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஷீரடியில் விழா கோலம் ஆரம்பிச்சிருச்சு. பாபாவோட மகா சமாதி நாளுக்காக எல்லாமே நம்ம வரப்போகிற நாட்களில் வந்து எல்லா நிகழ்ச்சிகளையும் வந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவில் ரெண்டு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். பாபா நமக்கு இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சாய்க்கு, நம்மளோட சாய் பாபாவுக்கு நம்ம வந்து புது ட்ரெஸ்ஸு வாங்கியிருக்கோம். அவரோட சமாதி நாளுக்காக நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அந்த ட்ரெஸ்ஸும் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து சொல்ல போகிறீங்க. நீங்களும் நம்ம சாய் குடும்பத்தில் ஒருத்தராக முழுவதுமாக இந்த பதிவை பார்த்துட்டு நம்ம பாபாவுக்கு கொடுக்க போகிற ட்ரெஸ்ஸை வந்து பாருங்கள். வாங்கியிருக்கோம். ரொம்ப அருமையான ஒரு ட்ரெஸ்ஸு, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இன்றைக்கி முக்கியமான விஷயம், முதல்ல பாபா வந்து நமக்கு இன்றைக்கி இந்த பதிவின் மூலமாக மிக முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லிக் கொடுக்க போகிறாரு. என்னென்னா, நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு இந்த நெகட்டிவான விஷயம் என்ன அப்படின்னா, என்னால் வந்து என்னோடய சாய்க்கு வந்து சேவை செய்ய முடியல, என்னோடய கடவுளுக்கு நான் சேவை செய்ய முடியல, எனக்கு நேரம் இல்லை, இல்லை நான் கோவிலுக்கு போனால் கூட அங்கேயும் வந்து சரியாக என்னால் வந்து சேவை செய்ய முடியல. ஒரு சில இடத்துல நிறைய நண்பர்கள் அனுபவப்பட்டிருப்பாங்க. ஏன்னா கோவிலுக்கு போனால் கூட அங்கே வந்து என்னால் எந்த வேலையும் செய்ய விட மாட்றாங்க. ஏதாவது செய்யணும்னு நினச்சா கூட அங்கேயும் வந்து இந்த பார்ஷியாலிட்டிலாம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி வருத்தப்படுறவங்களும் இருக்காங்க. இன்னும் ஒரு சில நண்பர்கள் என்னால் கோவிலுக்கு கூட போக முடியல, வீட்டில் கூட எதுவும் சரியாக செய்ய முடியல, என்னோடய வேலை அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அந்த மாதிரிலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம 2-3 நாட்கள் முன்னாடி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தோம். நம்மளோட பக்திக்கு நம்ம தான் எதிரி. யாராலையும் நம்மளோட பக்தியை தடுத்து நிப்பாட்ட முடியாது. யாராலையும் நம்மளோட பக்தியை, நம்ம கடவுளுக்கு செய்கிற சேவையை தடுத்து நிப்பாட்ட முடியாது. அதை நம்ம தான் வந்து முடிவு செய்யணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு விஷயம் செய்ய முடியாமல் போனால் கூட என்னால் இந்த கோவிலுக்கு போக முடியல, இந்த இடத்துக்கு வர முடியல, அப்படியே போனால் கூட அங்கே என்னால் அந்த வேலையை செய்ய விட மாட்றாங்க, ஒரு குரூப்பிசமாக இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். கோவிலுக்கு போனால் கூட என்னால் இதெல்லாம் செய்ய முடியல, அங்கே இருக்கவங்க எனக்கு வந்து அனுமதி தர மாட்றாங்க, பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க, இந்த மாதிரி தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு பாகுபாடு பார்க்குறாங்க. இந்த மாதிரி நிறைய கோவங்கள், கோபம் கலந்த கொஞ்சம் ஏமாற்றம்னு சொல்லலாம், கோபம்னு சொல்ல முடியாது, ஏமாற்றம். ஒரு ஏமாற்றமும் வந்து இருக்குது நிறைய பக்தர்களுக்கு. அற்புதமாக ஒரு கதையின் மூலமாகவே இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆஞ்சநேயர் இருக்கார்ல, ஆஞ்சநேயர் வந்து எப்படிப்பட்டவர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸ்ரீராமனுக்கு வந்து சேவை செய்வதற்காகவே தன்னோட வாழ்க்கையவே அர்ப்பணித்து கொண்டவர். எப்போதும் என்ன பண்ணுவார், அவருக்கு ஏதாவது ஒரு சேவை செஞ்சுக்கிட்டே இருப்பார். கூடவே உட்காந்து கை கால் அமுக்கி விடுறது, இல்லைன்னா சாமரம் எடுத்து விசிறி மாதிரி விசிறி விடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை கூடவே இருந்து ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பார். அதை பார்த்த மற்ற பக்தர்களுக்கெல்லாம் கொஞ்சம் பொறாமை. என்னடா இது, எல்லா வேலையும் ஆஞ்சநேயரே செய்கிறாரு, எல்லா சேவையும் ஆஞ்சநேயரே செஞ்சிட்டா நம்ம என்ன செய்கிறது?
இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் ஆஞ்சநேயர் வருவதற்கு முன்னாடியே எல்லா வேலையும் மற்ற பக்தர்கள் எல்லாரும் பகிர்ந்து எடுத்துக்கிறாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ராமனுக்கு ஒருத்தர் வந்து சாமரம் வீசுறது, ஒருத்தர் வந்து கால் அமுக்கி விடுறது, கை அமுக்கி விடுறது, அப்புறம் அவருக்கு வந்து நைவேத்தியம் வந்து வைக்கிறது, இந்த மாதிரி எல்லா வேலையும் யாராவது ஒருத்தவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. இவர் ஆஞ்சநேயர் வந்துட்டார். வந்து பார்க்குறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியல. சுற்றி முற்றி பார்த்தா எல்லாரும் ஏதாவது ஒரு சேவை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, இவருக்கான அந்த இடமே இல்லை. எல்லாரும் பார்க்குறாங்க, ஆஞ்சநேயரை பார்க்குறாங்க அப்படியே மேலேயும் கீழேயும். இப்படி தானே எங்களுக்கு இருந்திருக்கும், தினைக்கும் நீ இதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தேல்ல அப்படின்னு. இவர் ஆஞ்சநேயர் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு, அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஸ்ரீராமன் வந்து கொட்டாவி விட்டுருக்காரு. கொட்டாவி விடும்போது நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஏன் எதுக்குன்னே தெரியாமல் எப்போதும் கொட்டாவி விடும்போது நம்மளோட கொட்டாவி விடும்போது நம்மளோட வாய் பக்கத்தில் சொடுக்கு போடுவோம். இப்படி இப்படின்னு போடுற பழக்கம் நிறைய பேருக்கு வந்து இருக்கும். நம்மளும் வந்து பார்த்துருப்போம். ஒரு சில நண்பர்கள் அதை செய்கிறவங்களா கூட இருப்பாங்க. ஆனால் அதை எதுக்கு செய்கிறோம், ஏன் செய்கிறோன்னு யாருக்குமே தெரியாது. இவர் என்ன பண்ணியிருக்காரு ஆஞ்சநேயர், ஸ்ரீராமன் கொட்டாவி விடும்போது இவர் பக்கத்தில் போயிட்டு அவரோட வாய் பக்கத்தில் இப்படி இப்படின்னு ரெண்டு சொடுக்கு போட்டு விட்டுட்டாரு. அது வந்து ஒரு சேவையாக அவருக்கு. அதான் இந்த மாதிரி நம்மளோட பக்தியை யாராலையும் வந்து தடுத்து நிப்பாட்ட முடியாது. நம்மளை வந்து சேவை செய்யணும் அப்படின்னா எப்படி வேணாலும் சேவை செய்யலாம். ஆஞ்சநேயர் என்ன பண்ணார், டபக்குன்னு போயிட்டு அவர் கொட்டாவி விடும்போது டபக்கு டபக்குன்னு ரெண்டு சொடக்க போட்டு விட்டுட்டாரு. அதுதான் அவர் செய்கிற சேவையாம். இந்த மாதிரி என்னை யாரும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. நான் ஏதாவது ஒரு வகையில் என்னோட ராமனுக்கு, என்னோட ஸ்ரீராமனுக்கு, என்னோட கடவுளுக்கு, என்னோட தெய்வத்துக்கு, என்னோட அன்புக்கு பாத்திரமான என்னோட ஸ்ரீராமனுக்கு ஏதாவது ஒரு சேவையை நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். என்னை யாரும் தடுத்து நிப்பாட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு சேவையை வந்து செஞ்சுட்டு போயிட்டார். எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து மனம் தளர்ந்து போகக்கூடாது. நிறைய நண்பர்கள், நிறைய பேர் இங்கேயும் சரி, வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, முன்னெல்லாம் நான் ஒரு கோவிலுக்கு போவேங்க. அங்கே போயிட்டு அந்த கோவிலுக்கு வந்து நிறைய வேலைகள்லாம் செஞ்சு கொடுப்பேன். ஆனால் இப்போ போனீங்கன்னா என்னை அந்த மாதிரிலாம் செய்ய விட மாட்றாங்க, பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க. ரொம்ப டீப்பாக போக வேணாம், ரொம்ப மேலோட்டமாகவே சொல்லி முடிச்சிருவோம். இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. எனக்கு வந்து கோயிலுக்கு போகணும், எனக்கு வந்து திருப்தியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து வேதனைப்படுறாங்க. நம்மளோட தெய்வம் நமக்கு தான், நம்மளோட மனசு தான் நமக்கு காரணம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு எப்படி கன்வே பண்ணுறதுன்னு தெரியல. நம்மளோட பக்திக்கு நம்ம தான் எதிரி. வெளியே இருந்து யாரும் நம்மளோட சேவையை தடுத்து நிப்பாட்ட முடியாது. நம்ம தான் நினச்சிக்கிறோம் எது செய்ய முடியல, அது பண்ண முடியலன்னு. நம்ம எப்படியாவது ஒரு வகையில் நம்ம பகவானுக்கு நம்ம சேவை செய்யலாம். நம்ம வீட்லேயே நைவேத்தியம் வைத்து சாமி கும்பிடலாம், அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணலாம், அவரோட படங்களை வாங்கி மற்ற பக்தர்களுக்கு கொடுக்கலாம், ஸ்ரீ சாய் சச்சரிதம் வாங்கி கொடுக்கலாம், சவணமஞ்சரி வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சேவையை நம்மளோட கடவுளுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதனால் எப்போதுமே ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளோட பக்தியை யாரும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. நிறைய நண்பர்கள், நிறைய சகோதரிகள், நிறைய சகோதரர்களும் சொல்கிறது உண்டு. எங்கள் வீட்டில் எனக்கு வந்து சாய் மேலே நம்பிக்கை இருக்குது, ஆனால் என்னோட மனைவிக்கு இல்லை. ஒரு சில சகோதரிகள் என்ன சொல்கிறாங்க, எனக்கு இருக்குது, என்னோட கணவருக்கு இல்லை. அவங்க வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, என்னோட பூஜையை வந்து பண்ண விட மாட்றாங்க, சாமி கும்பிட விட மாட்றாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு வேதனைப்படுறாங்க. என்னால் செய்ய முடியலன்னு சொல்லிட்டு வேதனைப்பட வேண்டிய தேவையே கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் சேவை செய்யலாம். அவரோட நாமத்தை நீங்கள் மனசில் ஜெபம் பண்ணலாம், அது கூட ஒரு சேவை தான். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம செய்துக்கிட்டு இருக்கலாம். ஆத்மார்த்தமாக அவர் கூட நம்ம எப்போதுமே தொடர்புலேயே இருக்கணும், அதுதான் முக்கியம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஆத்மார்த்தமான தொடர்பை விட்டுட்டு வெளிப்புற விஷயங்களுக்காக தான் நம்ம தேடி ஓடுறோம். ஆனால் நம்மளோட சாயி நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது ஆத்மார்த்தமான பக்தியும் அன்பும் மட்டும்தான். வேறு எதையும் அவர் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. இதை நல்லா நம்ம எப்போதும் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். நம்மளோட பக்திக்கு நம்ம தான் எதிரி. யாராலையும் நம்மளோட சேவையை தடுத்து நிப்பாட்ட முடியாது. அதை எப்போதுமே மனசில் வச்சுக்கோங்க. ஷீரடியில் அலங்கார வேலைகள்லாம் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. துவாரகா மயிலையும் வந்து அலங்காரங்கள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லைட்டிங்லாம் வந்து போட்டாச்சு. சாவடி பக்கத்துலேயும் நிறைய டெக்கரேஷன் அது இதுன்னு ஒர்க் வந்து ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு. பக்தர்களோட கூட்டமும் அப்படியே நேரம் ஆக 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 அதிகமாகிக்கிட்டே இருக்குது. நாளைக்கெல்லாம் இன்னும் ரொம்ப அதிகமாக கூட்டம் வந்துடும். அப்புறம் 2ஆம் தேதி அன்னைக்கு விஜயதசமி அன்னைக்கு இங்கே வந்து கால் வைக்கிறதுக்கே இடம் இருக்காது. அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் காமிக்க முடியல. ஏன்னா நிறைய பதிவுகள் போட்டுட்ருக்கிறதுனால ராம விஜயம் போயிட்டுருக்கு, அப்புறம் குரு சரித்திரம் பாராயணம் போயிட்டுருக்கு, கூட்டு பிரார்த்தனை, அப்புறம் நம்ம டெய்லியும் போடுற மோட்டிவேஷன் வீடியோவும் வந்து போயிட்டுருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள்லாம் காமிக்க முடியல. என்னென்னா இங்கே நவராத்திரி டைமில் தாண்டியா ஆட்டம், அதாவது பெண்கள் எல்லாரும் தாண்டியா ஆட்டம் ஆடுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. அந்த நடனம் வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 9 மணிக்கு மேலே தான் ஆரம்பிக்கிறாங்க. 9, 9:30 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு ஒரு 11, 11:30 வரைக்கும் நடக்குது. ஷிரடியை சுற்றி நிறைய இடத்துல வந்து அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியா மக்களாக சேர்ந்து வந்து ரொம்ப அழகாக டான்ஸ் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப அருமையாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க நவராத்திரியை. அதை தான் உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன். முடிந்தால் இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு நான் வீடியோ எடுத்து செப்பரேட்டாக விஜயதசமி முடிஞ்சதுக்கப்புறம் நான் தனியாக ஒரு பதிவு போடுறேன். ஏன்னா இப்போ வந்து குரு சரித்திரம், அப்புறம் ராம விஜயம், அப்புறம் நாளைக்கு நாளான்னைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷீரடி கொண்டாட்டங்கள்லாம் வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. விஜயதசமி அன்றைக்கி இங்கே நடக்கிற அந்த செலிப்ரேஷன் எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கணும். அதனால் இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நேரம் இருக்காது. அதனால் அதை நான் தனியாக காமிக்கிறேன். இந்த ட்ரெஸ்ஸு தான் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கா? பிடிச்சிருக்குங்களா? எல்லோ கலரில் தான் வாங்கியிருக்கேன். ஹிந்தியில் வந்து ஓம் சாய்ராம்னு எழுதியிருக்கிற மாதிரி நான் இங்கிலீஷில் தான் கேட்டேன். இங்கிலீஷில் வந்து அவைலபிள் இப்போ இல்லை, கிடைக்கல. இருந்தது, ஆனால் அது எனக்கு பிடிக்கல. இந்த எல்லோ கலரில் இந்த ட்ரெஸ் தான் எனக்கு வந்து பிடிச்சது. அதனால் இதே வாங்கிட்டேன்.
ஆனால் ஒரு முறையாவது தமிழில் ஓம் சாய்ராம்னு எழுதி பாபாவுக்கு கொடுக்கணும்னு ஆசை. முடிஞ்சால் அதை நம்ம ஆர்டர் பண்ணி செய்ய வைப்போம். சீக்கிரமாக வந்து கொடுக்கலாம், அடுத்த முறை முயற்சி செய்வோம். இந்த ட்ரெஸ் தான் மொத்தம் 2 ட்ரெஸ்ஸு ஒரே மாதிரியே இருக்கும். அதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சமாதி மேலே வந்து விரிக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து பாபாவோட மூர்த்தி, பாபாவோட சிலை மேலே வந்து போடுவாங்க. அதுக்காக தான் 2 ட்ரெஸ்ஸு ஒரே மாதிரியே தான் இருக்கணும். அந்த 2 ட்ரெஸ் வாங்கியிருக்கோம். அப்புறம் அங்கவஸ்திரம் இது எல்லாமே செட்டாக வந்துடும். நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நாளைக்கு தான் போய் கோதுமையெல்லாம் வாங்க போகிறோம். கோதுமை வாங்கி வைக்கணும். ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. நாளைக்கு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நம்ம வந்து முடிச்சு வைக்கணும். அப்புறம் 108 தேங்காவும் வந்து ஆர்டர் கொடுக்கணும். கோதுமை நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு 90 கிலோ வரைக்கும் வாங்கலாங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. பார்ப்போம். நான் சொல்லி வச்சுட்டேன் ஏற்கனவே. நாளைக்கு போய் வாங்கிட்டு வர்றது மட்டும்தான் வேலை. சரி, உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கா? சரி, இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் பிறந்த நாள்னு பார்த்துடலாம். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஜாய்டன் ஜான் தம்பிக்கு 4வது பிறந்தநாள். ஜாய்டன் ஜான் தம்பிக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். குழந்தையோட ஆரோக்கியத்திற்காகவும் எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை செய்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஜெயபிரதா சகோதரிக்கு 31வது பிறந்தநாள். ஜெயபிரதா சகோதரிக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்துக்கலாம். இவங்க 2 பேர் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வேறு யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.